திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து போதை காளான் விற்கப்படுவதாக கிடைத்த தகவலின் பெயரில் கொடைக்கானல் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கொடைக்கானல் அண்ணாசாலை பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக நின்றிருந்த இரண்டு இளைஞர்களை பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் கொடைக்கானல் காந்திபுரம் பகுதியைச் சேர்ந்த வசந்தகுமார் மற்றும் அன்னை தெரசா நகர் பகுதியைச் சேர்ந்த சிவகுருநாதன் என்பதும் சுற்றுலா பயணிகளுக்கு கஞ்சா மற்றும் போதை காளான் விற்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்து அவர்களிடம் இருந்து விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த போதை காளானை பறிமுதல் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே அகனி செல்லும் சாலையின் குறுக்கே உள்ள இரட்டை வாய்க்காலின் மீது புதிதாக சிறிய பாலம் கட்டப்பட்டு அதன் மீது தற்போது புதிய சாலையும் அமைக்கப்பட்டு இருந்தது. இந்நிலையில் புதிதாக அமைக்கப்பட்ட சாலையில் 5 அடி நீளம் 3 அடி ஆழத்திற்கு திடீர் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. சாலையின் கீழ் உள்ள கொள்ளிடம் கூட்டு குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு சாலை உள்வாங்கியதாக கூறப்பட்டாலும் சிறு பாலம் கட்டுமான பணியின் போதே குடிநீர் குழாய் கசிவு ஏற்பட்டதை சரி செய்து சாலை அமைக்காமல் அலட்சியம் காட்டியதே இதற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் கடந்த ஒரு வாரமாக இரவு பகலாக பல்லாயிரம் லிட்டர் குடிநீர் வீணாக வெளியேறி வாய்க்காலில் செல்வதாகவும் தெரிவித்தனர். எனவே குடிநீர் குழாய் உடைப்பை உடனடியாக சீரமைத்து சாலை பள்ளத்தையும் சரி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அனைவரும் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும், நமது ஆரோக்கியம் நமது உரிமை என்பதை வலியுறுத்தி சேலம் ரன்னர்ஸ் கிளப் சார்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. சேலம் காந்தி விளையாட்டு மைதானத்தில் தொடங்கிய இந்த போட்டியை காவல்துறை உதவி ஆணையர் தென்னரசு கொடியசைத்து துவக்கி வைத்தார். 10 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் என 3 பிரிவுகளில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் 10 வயது முதல் 75 வயது வரையில் உள்ள குழந்தைகள், முதியவர்கள் என 1500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர். குழந்தைகளுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் முதியவர்களும் மாரத்தான் போட்டியில் ஓடியது அங்கு கூடியிருந்தவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. இதனைத் தொடர்ந்து போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பரிசு மற்றும் சான்றிதழ்கள், மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே கல்லார் சச்சிதானந்தா ஜோதி நிகேதன் பள்ளி சார்பில் இயற்கையின் பாதுகாப்பை மனித சமுதாயம் உறுதி செய்ய வேண்டும், நாகரீக வளர்ச்சியின் பாதையில் செல்லும் மனித இனம் இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் உதகை சாலையில் பிளாக் தண்டர் பகுதியில் இருந்து துவங்கிய இந்த மாரத்தான் போட்டியை மேட்டுப்பாளையம் காவலாய்வாளர் மணிகண்டன் மற்றும் கவிஞர் கவிதாசன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டு இயற்கை பாதுகாப்பு குறித்து மாரத்தான் ஓடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
சிவகங்கை குண்டூரணி குடியிருப்பு பகுதி அருகே சதீஷ்குமார் என்பவர் நவீன மரப்பட்டறையை நடத்தி வருகிறார். இந்த பட்டறையில் 10க்கும் மேற்பட்ட நபர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று அதிகாலை பட்டறையில் திடீரென்று பயங்கர தீ விபத்து ஏற்பட்டு தீ மளமளவென பரவியது. பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை அணைத்தனர். இருப்பினும் பட்டறையில் இருந்து அனைத்து தேக்கு மரங்கள், எந்திரங்கள் மற்றும் மேற்கூரை உட்பட அனைத்தும் எரிந்து சாம்பலானது. இந்த தீ விபத்து மின்கசிவால் ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் சதி செயலா என காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூரில் இருந்து அருங்கால் கள்ளக்குடி வழியாக ஏலாக்குறிச்சி வரை தனியார் மினி பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. அதன்படி நேற்று இரவு கீழப்பழுவூரில் இருந்து புறப்பட்ட தனியார் மினி பேருந்தில் 40க்கும் மேற்பட்ட பயணிகள் பயணம் செய்துள்ளனர். இந்நிலையில் கள்ளக்குடி தாண்டி வளைவில் திரும்பும்போது எதிர்பாராத விதமாக மினி பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரத்தில் இருந்த பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் 14 பெண்கள் உள்ளிட்ட 16 பேர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த கீழப்பழுவூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று காயமடைந்தவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே கவர்னகிரி கிராமத்தில் இருந்து 23 பேர் வெங்கடாச்சலபுரம் கிராமத்தைச் சேர்ந்த கண்ணன் என்பவரது தோட்டத்தில் பருத்தி எடுப்பதற்காக குட்டியானை வாகனத்தில் ஏற்றி செல்லப்பட்டனர். பின்னர் வேலை முடிந்து மீண்டும் கவர்னகிரி கிராமத்திற்கு குட்டியானை வாகனத்தில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது வெள்ளாரம் அருகே உள்ள நாராயணன் என்பவருக்கு சொந்தமான தோட்டத்தின் அருகே வந்து கொண்டிருக்கும் போது திடீரென பின்பக்க டயர் கழண்டு விழுந்து விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் காயமடைந்தவர்களை அருகில் இருந்தவர்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதில் பலத்த காயமடைந்த வீரலட்சுமி, சுப்புக்கண்ணி ஆகிய இருவரும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சுப்புக்கண்ணி என்ற விவசாயி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற மாணிக்கம் தாகூர் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று தனக்கு வாக்களித்த பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சிவஞானபுரம் பகுதியில் தனக்கு வாக்களித்த பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில் நின்றாலும் மக்கள் அவரை தோற்கடிப்பார்கள் என்றும், பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த மண்ணில் வந்தே பாரத் ரயில் நிற்காது என்று ஒன்றிய அரசின் அறிவிப்பு அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது என்றும் தெரிவித்தார்.
மக்களை பொறுத்த மட்டிலே தீர்ப்பளித்திருக்கிறார்கள். மக்களுடைய தீர்ப்பு மகேசனுடைய தீர்ப்பு. மக்களுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாமல் இப்படி புலம்புவது என்பது நியாயமில்லாதது. மக்கள் தெளிவாக முடிவெடுத்து யார் வெற்றி. முதல்ல இந்த தேர்தலை பற்றி வேற என்னமோ கேள்வி கேட்டாங்க, இப்போ இந்த நிலைமைக்காவது வந்திருக்காங்களே, அதை பற்றி பாராட்டணும். என்னை பொறுத்த மட்டும் மக்களுடைய தீர்ப்பை ஏற்று மக்கள் பணிகளை நாங்கள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி பிரச்சனை, இது மாதிரி பேச்சுக்கள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். 4.5 வருஷம் கழித்து அவர்கள் திரும்பி வருவாங்க. வரும்போது மீண்டும் சந்திப்போம்.
இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தலில் வந்துட்டு ஜனநாயகம் வெல்லவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாமக அன்புமணி தலைவர் வந்து ஒரு விஷயம் வச்சிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய கையில் இருக்குது. பாஜகவினுடைய கூட்டணியாக அன்புமணி இருக்கார். இப்போ ஜனநாயகம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? எனக்கு புரியலை. என்ன தேர்தல் ஆணையம் என்பது மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் சொல்கின்ற பேச்சை கேட்பதில் ஆணையமாக மாறி பல நாட்கள் ஆகிவிட்டன. அவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதைத்தான் தேர்தல் ஆணையம் செய்கிறது. அதனால் அன்புமணி அவர்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி அமித்ஷாவிடம் சென்று சொல்ல வேண்டும் ஒழிய இங்கு புலம்புவதால் பிரச்சனை தீரப்போவதில்லை. விக்கிரவாண்டியிலே மக்கள் தெளிவான தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தோல்வி கிடைத்திருக்கிறது. எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவுடைய ஆதரவு பெற்றதாகெல்லாம் பிரச்சாரம் செய்து அப்படியும் இவர்களுக்கு வாக்களிக்கவில்லை மக்கள் என்பது மிக தெளிவாக தெரிந்திருக்கிறது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய நல்லாட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றி மக்களுடைய வெற்றி. இந்த மக்கள் மிக தெளிவாக வாக்களித்திருக்கிறார்கள். இதன் மூலம் தமிழகம் சரியான பாதையிலே செல்கிறது, தமிழகத்தினுடைய ஆட்சி சரியான பாதையிலே செல்கிறது என்பதற்கு இப்பொழுது தெளிவான தீர்ப்பாக அதை பார்க்க வேண்டும்.
ஈரோடு நகரில் நகை திருட்டு தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவத்தில் தொடர்புடைய நபர்களை பிடித்து விசாரணை நடத்தினர். அதில் அவர்கள் திருடிய நகைகளை சிதம்பரத்தில் உள்ள ஒரு நகைக்கடையில் விற்றது தெரியவந்தது. இதனையடுத்து ஈரோடு போலீசார் குற்றவாளிகளில் ஒருவரை அழைத்து வந்து சிதம்பரத்தில் நகையை விற்ற கடையை அடையாளம் காட்ட செய்தனர். பின்னர் சிதம்பரம் காசுக்கடை தெருவை சேர்ந்த முருகன், மோகன் பாபு, சிவக்குமார் ஆகிய 3 பேரையும் ஈரோடு போலீசார் விசாரணைக்காக அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை கண்டித்தும் நகைக்கடை உரிமையாளர் உள்ளிட்ட 3 பேரை உடனடியாக விடுவிக்க கோரியும் சிதம்பரம் நகை வியாபாரிகள் சங்கத்தினர் சுமார் 100 பேர் சிதம்பரம் மேல வீதியில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்த சிதம்பரம் ASP Raghupathi மற்றும் போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து அனைவரும் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் சிதம்பரம் நகரில் சுமார் 30 நிமிடம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருவள்ளூர் அடுத்த பட்டறை பெரும்புதூர் கிராமத்தைச் சேர்ந்த சின்னா என்பவர் ஆட்டோ ஓட்டுநராக இருந்து வந்தார். இந்நிலையில் இவர் பாண்டூர் அருகே உள்ள பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் வாங்கிக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது திருவள்ளூரில் இருந்து திருத்தணி நோக்கி சென்ற அடையாளம் தெரியாத வாகனம் முன்னால் சென்ற இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் தூக்கி வீசப்பட்ட இளைஞர் சின்னா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற திருவள்ளூர் தாலுகா காவல்துறையினர் சின்னாவின் உடலை மீட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விபத்து ஏற்படுத்திய வாகனம் குறித்து பட்டறை பெரும்புத்தூர் சுங்கச்சாவடியில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகில் உள்ள பழஞ்சநல்லூர் ஊராட்சிக்குட்பட்ட மணவெளி கிராமத்தில் திருமண விழா நடைபெற்றது. இதில் உணவருந்திய அக்கிராமத்தைச் சேர்ந்த 40 பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் இது குறித்து தகவலறிந்த ஊராட்சி மன்ற தலைவர் இளைய பெருமாள் மருத்துவக் குழுவிற்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த மருத்துவக் குழுவினர் அனைவரையும் ஆம்புலன்ஸ் மூலம் காட்டுமன்னார் கோவில் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்தனர். பின்னர் இது குறித்து தகவலறிந்த சிதம்பரம் சார் ஆட்சியர் மருத்துவமனைக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மீது தொடர்ந்து அவதூறு பரப்பும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து திருப்பூர் மாநகர மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ரயில் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பாபு தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் செந்தில்குமார், மகிளா காங்கிரஸ் கமிட்டியின் மாநில செயலாளர் நவமணி, மாவட்ட பொதுச் செயலாளர் மகேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலேயும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய பேச்சு தமிழகத்தினுடைய அமைதியை கெடுக்கின்ற வகையிலேயும் ஒரு பட்டியலினத்தினுடைய தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடியவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவருமான காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் மிக கொச்சைப்படுத்துகின்ற வகையில பேசியதற்கு இன்று இளைஞர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாகவும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தெற்கு தெருவை சேர்ந்தவர்கள் செல்வராஜ் நீலா தம்பதியினர். இவர்கள் இருவரும் திருவிடைமருதூர் சந்தைக்கு சென்றுவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது மின்வாரியம் அலுவலகம் அருகே வந்தபோது எதிரே கும்பகோணம் நோக்கி வந்த கார் இருசக்கர வாகனத்தின் மீது நேருக்கு நேர் மோதியுள்ளது. இதில் இருவருக்கும் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் அவர்களை உடனடியாக மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் செல்வராஜ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பின்னர் மேல் சிகிச்சைக்காக மனைவி நீலா தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸில் அழைத்துச் செல்லும் போது வழியிலேயே உயிரிழந்தார். இதனையடுத்து இருவரது உடலையும் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் இவ்விபத்து குறித்து திருவிடைமருதூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விபத்திற்கு காரணமான மணவெளி தெருவை சேர்ந்த பாலாஜி என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் கொடியக்காடு பகுதியில் உள்ள மைக்ரோ பினான்ஸ் நிறுவனத்தில் மாரியம்மாள் என்பவர் கடன் பெற்றுள்ளார். இந்நிலையில் கடன் தொகையை செலுத்த தாமதமானதால் மைக்ரோ பினான்ஸ் ஊழியர்கள் மாரியம்மாளை ஆபாச வார்த்தைகளால் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த மாரியம்மாள் விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதனைக் கண்ட அக்கம் பக்கத்தினர் மாரியம்மாளை மீட்டு வேதாரண்யம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து வேதாரண்யம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தீர்த்தப்பள்ளி என்று அழைக்கப்படும் மலைப்பள்ளியில் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாக்கும் வகையில் மதுரை தாளம் அறக்கட்டளை மற்றும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் சார்பில் பாரம்பரிய நடைப்பயண விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாத்தல், பாரம்பரிய உணவு முறைகளை எதிர்கால சந்ததியினர் தெரிந்து கொண்டு அவர்களின் உடல் ஆரோக்கியத்தை பேணிக்காத்தல் உள்ளிட்டவைகள் பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த படூர் OMR சாலையில் மழைநீர் வடிகாலை சீரமைக்கும் பணி நடைபெற்றது. அப்போது JCB இயந்திரம் மூலம் பள்ளம் தோண்டும் பொழுது நிலத்திற்கு அடியில் கொண்டு செல்லப்பட்ட எரிவாயு கேஸ் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் அருகில் இருந்த டீ கடை தீயில் கருகியதால் 6 லட்சம் ரூபாய்க்கும் மேல் சேதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் JCB இயந்திரம் மூலம் நீண்ட நேரம் போராடி மண்களை கொட்டி தீயை அணைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 67,754 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனையடுத்து திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், துணை மேயர் ராஜப்பா மற்றும் கட்சி நிர்வாகிகள் பேருந்து பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் பட்டாசுகளை வெடித்தும் கொண்டாடினர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள ஆழியாறு கவியருவியில் விடுமுறை நாளான இன்று சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகை தந்து குளித்துக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது அருவியில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து வனத்துறையினர் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி அவர்களை வெளியேற்றினர். இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த கள்ளிக்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள குராயூர் கிராமத்தில் ஆண்டிப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் 12க்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்காக குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் குழாய் உடைப்பு ஏற்பட்டு கடந்த ஒரு மாத காலமாகியும் அதனை சீர் செய்யாமல் இருப்பதால் சாலையில் குடிநீர் வெள்ளமென திரண்டு வீணாகி வருவதுடன் தேங்கிய குடிநீரில் அப்பகுதி மக்கள் கை கால்களை கழுவுவதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். எனவே கடந்த ஒரு மாத காலமாக குடிநீர் வீணாகி வரும் நிலையை கருத்தில் கொண்டு அதிகாரிகள் உடனே அதனை சரி செய்ய வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள கோனேரிப்பட்டி விநாயகர் கோவில் தெருவில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் வசிக்கும் குடியிருப்பு வாசிகளுக்கு மின் கம்பத்தில் இருந்து பல்வேறு வீடுகளுக்கு இணைப்பானது வழங்கப்பட்டுள்ள நிலையில் மின் கம்பத்தில் உள்ள மின்மாற்றி பெட்டியில் பலத்த சத்தத்துடன் தீப்பற்றி கரும்புகையானது வெளியேறியுள்ளது.
இதனைக் கண்ட பகுதி மக்கள் ராசிபுரம் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் அப்பகுதியில் உள்ள மின்சாரத்தை துண்டித்து 2 மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை அணைத்தனர்.